Hello friends, welcome to Kani Samayal Arai. Hello friends, இன்றைக்கி நம்ம விளாம்பழத்தை வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பழம் கார்த்திகை மார்கழி மாதங்களில் நல்ல சீசனுங்க. அந்த டைமில் நீங்கள் வாங்கி இதை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த பழம் பழுத்துருச்சான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, பழத்தை இந்த மாதிரி கீழே போட்டு பாருங்கள், பவுன்ஸ் ஆகாது. பவுன்ஸ் ஆகாமல் இருந்துச்சுன்னா பழம் பழுத்துருச்சுன்னு அர்த்தம். இது பாருங்கள், காயாக இருக்குது. காயாக இருந்ததுன்னா இந்த மாதிரி பவுன்ஸ் ஆகும். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பழத்தை வச்சு இந்த ரெசிபி பண்ண ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி இதை நல்லா ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணும்போதே நல்லா வாசம் வருது. அதே போல் எல்லா பழத்தையும் உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பழங்களும் உடைச்சாச்சு. இப்போ நம்ம இதை பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா இந்த பழத்தை உள்ளேருந்து நல்லா ஸ்கூப் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டா நல்லா க்ளீனாக வந்துடும். இதே போல் எல்லா பழங்களும் எடுத்துடலாம். இப்போது எல்லா பழத்தையும் அந்த ஓட்டிலேருந்து எடுத்தாச்சு. இதில் நம்ம பனவெல்லம் சேர்த்துக்கலாம். பனவெல்லத்தை நல்லா பொடிச்சிட்டு இந்த மாதிரி இதில் சேர்த்துக்கோங்க. நான் இதில் 10 பழம் சேர்த்துருக்கேங்க. 10 பழத்துக்கு 400 கிராம் போல் பனவெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுருங்க. வெல்லத்தை நல்லா இந்த மாதிரி நசுக்கி விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. பிசைய பிசைய குச்சி மாதிரி கையில் வரும் மாட்டுங்க. அந்த குச்சியெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துருங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது வாயில் மாட்டாமல் இருக்கும்.
அவ்வளோதாங்க, விளாம்பழம் பிசைஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பவுலில் மாற்றிட்டு ஒன் டே வரைக்கும் அது வெள்ளத்தில் அப்படியே ஊற வச்சுருங்க. நெக்ஸ்ட் டேலேருந்து நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒன் வீக் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்கள் சமையலறையின் சுவையான தேடலுக்கு Kani Samayal Arai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.